கும்பராசி கும்பலக்ன நண்பர்களுக்கான கோச்சார குரு பகவானின் அதிசார பெயர்ச்சி பலன்களை இந்த வீடியோவில் பார்க்கலாம். 2025ஆம் வருடத்துல கோச்சார குருவின் அதிசார பெயர்ச்சின்னு பார்த்தீங்கன்னா அக்டோபர் மாதம் 18ஆம் தேதி சனிக்கிழமை, அதாவது ஐப்பசி மாதம் 1ஆம் தேதி அக்டோபர் 18 சனிக்கிழமை மாலை 7:47 மணி அளவில் கோச்சார குரு பகவான் மிதுன ராசியிலிருந்து கடகராசிக்கு சஞ்சாரம் செய்கிறார். அப்போ மிதுனம் டு கடகம் பார்த்தீங்கன்னா கும்பராசி அன்பர்களுக்கு மிதுன ராசி ஐந்தாவது வீடா வரும். ஐந்தாம் இடத்துல இருந்த குரு பகவான் உங்களுடைய ஆறாம் வீடு ருண ரோக சத்ருஸ்தானம் மற்றும் உத்தியோகத்தை குறிக்கக்கூடிய ஸ்தானம், வாடகை வருமானத்தை குறிக்கக்கூடிய ஸ்தானம் போன்ற ஸ்தானமான ஆறாம் இடத்திற்கு சஞ்சாரம் செய்கிறார். இப்போ 6 அப்படிங்கிறது பொதுவாகவே மறைவு ஸ்தானம்னு சொல்லப்படுகிறது. ஆனா அதுலயுமே நல்ல விஷயங்கள் நிறைய இருக்கு. ஆறாம் இடம் நல்லா இருந்தா தான் உத்தியோகம் அப்படிங்கிற ஒரு அமைப்பு சிறக்கும். இப்போ ஆறாம் இடம் நல்லா இருந்தா தான் வாடகை வருமானம் கொடுக்கக்கூடிய சொத்துக்கள் அமையும். இப்போ அந்த ஸ்தானமான ஆறாம் இடத்திற்கு கோச்சார குரு பகவான் கும்பராசி அன்பர்களுக்கு பெயர்ச்சி அடையும் பொழுது என்ன மாதிரியான பலன்கள்னு பார்த்தோம்னா, கும்பராசிக்கு கோச்சார குரு பகவானினுடைய பார்வையும் பார்க்கணும். இப்போ நகர்வு மட்டும் பார்க்கக்கூடாது, பார்வையும் பார்க்கணும். பார்வைன்னு பார்த்தீங்கன்னா கோச்சார குரு கும்பராசிக்காரர்களுக்கு 10ஆம் இடத்தை பார்வை செய்கிறார். 10ஆம் இடம் அப்படிங்கிறது ஜீவனஸ்தானம். இப்போ ஜீவனம் அப்படிங்கிறது தொழில். பொதுவாக ஒரு நபர் தன்னுடைய ஜீவனத்தை எப்படி அமைத்துக் கொள்வார்? வேலை செஞ்சு ஜீவனம் செய்வாரா அல்லது ஒரு தொழில் மூலமாக தனது ஜீவனத்தை நடத்துவாரா அப்படிங்கிறதான் ஜீவனஸ்தானம். அந்த ஸ்தானத்துக்கு குரு பகவானுடைய பார்வை இருக்கு. அப்போ வேலைக்கு போறவங்களா இருந்தாலும் சரி அல்லது சொந்த தொழில் செய்யறவங்களா இருந்தாலும் சரி, இந்த வரக்கூடிய 48 நாட்கள் கோச்சார குரு பகவானினுடைய அதிசார பயிற்சிக்குரிய இந்த 48 நாட்கள்ல பார்த்தீங்கன்னா உங்களுடைய தொழிலில் ஒரு நல்ல முன்னேற்றம், வேலையில் நல்ல முன்னேற்றம் போன்ற நல்ல விஷயங்கள் நடக்கும். அடுத்ததாக குரு பகவான் தன்னுடைய ஏழாம் பார்வையாக கும்பராசி அன்பர்களுடைய 12ஆம் இடம் அயன சயன போகஸ்தானம், விரயஸ்தானம் மற்றும் முதலீட்டுக்குரிய ஸ்தானம், இது எல்லாமே வந்து 12ஆம் இடத்தை சொல்லும். இப்ப கும்பராசி கும்ப லக்ன அன்பர்களுடைய 12ஆம் இடத்தையும் குரு பார்வை செய்வார். இப்போ 12 குரு பார்வை செய்யும் பொழுது இதுவரை தூக்கம் வராமல் அவதிப்பட்டு கொண்டிருந்த, சரியான தூக்கம் இல்லாமல் பலவித காரணம் இருக்கலாம், குடும்பத்திற்காக, தன்னுடைய குழந்தைகளுக்காக அல்லது தொழிலுக்காக அலைந்து ஒரு சரியான அமைப்புல தூக்கம் இல்லாமல் அவதிப்பட்டு கொண்டிருந்த கும்பராசி கும்பலக்ன நண்பர்களுக்கு குருவினுடைய ஏழாம் பார்வை கிடைக்கும் பொழுது உங்களுக்கு ஒரு நல்ல தூக்கம், ஒரு திருப்தியான தூக்கம். அடுத்த நாள் காலையில எழுந்திரிச்சா ஒரு நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்கக்கூடிய அமைப்புல ஒரு நல்ல தூக்கம் அமையும் இந்த ஒரு 48 நாட்களுக்கு. இப்போ இந்த கோச்சார குருவின் அதிசார பயிற்சி பார்த்தீங்கன்னா 48 நாட்கள் தான். அதற்கு பிறகு திரும்பவும் கும்பராசி அன்பர்களுக்கு குரு பகவான் ஐந்தாம் வீட்டுக்கு வந்துடுவார். இந்த 48 நாட்களுக்கான பயிற்சி அப்படின்னு பார்த்தீங்கன்னா அடுத்த வருஷம் நடக்கக்கூடிய, வருடா வருடம் நடக்கக்கூடிய குரு பயிற்சியினுடைய ஒரு பலனுக்கான ஒரு ட்ரெய்லர் அப்படிங்கிற மாதிரி எடுத்துக்கலாம் இந்த ஒரு 48 நாட்கள். அந்த அமைப்பில் 12ஆம் இடம் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருக்கிறதுனால உங்களுக்கான தூக்கம் போன்ற விஷயங்கள். கும்பராசி கும்பலக்ன நண்பர்கள் சில பேர் வந்து பார்த்தீங்கன்னா புதிய படுக்கை அல்லது புதிய பெட்டு, மேட்ரஸ் போன்ற விஷயங்கள், புதிய தலையணை மாற்றிக்கொள்வது, இந்த மாதிரியான விஷயங்களுக்கு கூட வாய்ப்புகள் 48 நாட்கள்ல கிடைக்கும். அது உங்களுக்கு ஒரு நன்மையை அளிக்கக்கூடிய அமைப்புல தான் செயல்படும். இது வந்து ஒரு வகையான ஒரு சுப விரயம். புதிய மேட்ரஸ் வாங்குறது, புதிய கட்டில் வாங்குவது, அல்லது அது சம்பந்தமான படுக்கை விரிப்பை மாற்றிக் கொள்வது, இதெல்லாமே ஒரு சுப விரயங்கள். இதன் மூலம் அசுப விரயம்னு சொல்லக்கூடிய இப்போ 12ஆம் இடம் அப்படிங்கிறது மருத்துவ செலவையும் குறிக்கும். நல்ல வேளையா கும்பராசிக்காரர்களுக்கு கும்பலக்னக்காரர்களுக்கு இந்த கோச்சார குருவின் பயிற்சி ஆரோக்கியம் அப்படிங்கிற அமைப்புல பெருசா எந்த விதமான தொந்தரவுகளும் செய்யறதுக்கு வாய்ப்புகள் ரொம்ப கம்மி தான். ஸோ அந்த அமைப்புல சுப விரயங்கள் உங்களுக்கு வருவதற்கான வாய்ப்புகள் உண்டு. இது தவிர பார்த்தீங்கன்னா உங்களுடைய கும்பராசி கும்பலக்ன நண்பர்களுடைய 2ஆம் இடம், அதாவது தன குடும்ப வாக்கு வருமான ஸ்தானம் தான் 2ஆம் இடம். இந்த 2ஆம் இடத்துல குறிப்பா பார்த்தீங்கன்னா இதை வருமான ஸ்தானமா தான் நம்ம எடுக்கணும். ஏன்னா கேட்டீங்கன்னா குருவினுடைய பார்வை உங்களுடைய 10ஆம் இடமான தொழில் ஸ்தானத்திற்கு விழுகிறது. இப்போ தொழில் 2 அப்படிங்கிறது வருமானம். இப்போ வருமானத்தில் முன்னேற்றம், ஒரு சேலரி இன்க்ரீஸ், அல்லது ஒரு திடீர்னு ஒரு போனஸோ அல்லது ஒரு அப்ரிசியேஷன் போனஸ். நீங்கள் ஏதாவது ஒரு ப்ராஜெக்ட்ல ஒர்க் பண்ணியிருந்திருக்கலாம், அந்த ப்ராஜெக்ட்ல ஒரு நல்ல ரிசல்ட்ஸ் நீங்கள் கொடுத்ததுனால ஒரு திடீர்னு ஒரு அப்ரிசியேஷன் போனஸ் மாதிரி சில கம்பெனிகள்லாம் கொடுக்குறதா இருக்குது. ஸோ அந்த மாதிரி சூழ்நிலைகள் கூட உங்களுக்கு வரலாம், அல்லது சில பரிசுகள் உங்களை தேடி வரலாம். மொத்தத்தில் ஒரு 10ஆம் இடம், 2ஆம் இடம் மற்றும் 12ஆம் இடம், இதில் 10 2 அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா ஒரு சுபஸ்தானங்கள் தான். இப்போ இந்த 10ஆம் இடங்கிறது புகழ், ஒரு ப்ரமோஷன் அப்படிங்கிற ஒரு வாய்ப்பையும் குறிக்கும். சில கும்பராசி கும்பலக்ன நண்பர்களுக்கு ப்ரமோஷனுக்கான வாய்ப்புகள் கூட இந்த கோச்சார குரு பகவானின் அதிசார பெயர்ச்சியில வருவதற்கு வாய்ப்பு இருக்கும். அதற்கு 100% உங்களுடைய சுய ஜாதகம் சப்போர்ட் பண்ணணும், அதுல எந்த மாற்றமும் கிடையாது. இதெல்லாமே பொதுவான பலன்கள். இருந்தாலும் உங்களுடைய சுய ஜாதகத்துல ஒரு 10ஆம் அதிபதிக்கான ஒரு திசை அல்லது 10ஆம் வீடு, சூரிய திசை போன்ற விஷயங்கள்லாம் நடந்ததுன்னா, சூரிய திசை, சூரிய புத்தி இதெல்லாம் நடக்கும் பொழுது இந்த கோச்சார குரு பெயர்ச்சி 48 நாட்கள்ல உங்களுக்கு அபரிமிதமான நல்ல வாய்ப்புகள், திடீர்னு நீங்களே எதிர்பார்க்காத அளவுக்கு கூட கும்பராசி கும்பலக்ன நண்பர்களுக்கு நல்ல வாய்ப்புகள் கிடைக்கும். அதே சமயத்துல 12ஆம் இடம் அப்படிங்கிறது முதலீட்டுக்குரிய ஸ்தானம் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை பார்த்தோம் இல்லையா? இப்போ 12ஆம் இடம் முதலீடு, 2ஆம் இடம் வருமானம், 10ஆம் இடம் தொழிலில் முன்னேற்றம். அப்போ இந்த ஒரு 48 நாட்கள்ல உங்களுக்கு தொழில் முன்னேற்றம், அதன் மூலமா திடீர்னு கிடைக்கக்கூடிய ஒரு வருமான அதிகரிப்பு, இந்த மாதிரி திடீர்னு ஒரு வருமான அதிகரிப்பு வந்தாலும் அதை வந்து நீங்க முதலீடாகவும் மாத்திக்கணும். அதை கையில பணமா வச்சிருக்கும் பட்சத்துல 12ஆம் இடம் விரயமா செயல்பட்டு சுப விரயமா இருந்தாலும் சரி அசுப விரயமா இருந்தாலும் சரி, உங்களுக்கு மொத்தத்துல விரயம், பணம் வந்து பாத்தீங்கன்னா கையில நிற்காது, அதை நீங்க தான் காப்பாத்திக்கணும். அப்போ அந்த அமைப்புல பாத்தீங்கன்னா அந்த 12ஆம் இடத்தை எப்படி ஆக்டிவேட் பண்ணலாம்னா, நீங்க அதை சுப விரயமா ஒரு நல்ல முதலீட்டுல அல்லது அட்லீஸ்ட் ஒரு போஸ்ட் ஆஃபீஸ் டெபாசிட்லயாவது நீங்க போட்டு வட்டி வருமானத்தை ஏற்படுத்தி கொள்ள வேண்டும். என்ன காரணம் வட்டி வருமானம்? ஏன்னா 6ஆம் இடம் தான் வட்டி. 6ஆம் இடம் அப்படிங்கிறது கடன் அப்படிங்கிற ஒரு ஸ்தானத்தை சொல்றோம். அதுவே ரெண்டாம் இடத்தை பார்க்கும் பொழுது கடன் மூலம் வருமானம். அப்போ முதலீடு அப்படிங்கிறத நீங்க வந்து ஒரு பேங்க் டெபாசிட்ல போடும் பொழுது அதன் மூலம் கிடைக்கக்கூடிய ஒரு வட்டி கூட வட்டி வருமானம். அப்போ சுப விரயம் அப்படிங்கிறத நீங்க இந்த மாதிரி ஒரு முதலீட்டுல போடும் பொழுது அதிகமா வரக்கூடிய வருமான அதிகரிப்பு உங்களுக்கு ஒரு நீண்ட கால முதலீடா கும்பராசி கும்பலக்ன நண்பர்களுக்கு சேரும் என்பதுல எந்த விதமான மாற்றமும் இல்லை. மேலும் குருவினுடைய பார்வை உங்களுடைய இரண்டாம் இடம் பேச்சு ஸ்தானம். உங்களுடைய பேச்சும் மற்றவர்களும் மதிக்கக்கூடிய ஒரு காலம். குரு பகவான் உங்களுடைய ஆறாம் இடம் அப்படிங்கிற எதிரிக்குரிய ஸ்தானத்துல போறதுனால எதிர்ப்புத்தன்மை அப்படிங்கிற ஒரு விஷயம் குறையும். இப்ப எதிர்ப்புத்தன்மை அப்படின்னு பார்த்தீங்கன்னா தொழில் செய்யற இடத்துல ஒரு எதிர்ப்பு இருக்கும் எப்பவுமே, ஒரு பொறாமை, போட்டி பொறாமை போன்ற விஷயங்கள். இதே தான் உத்தியோகத்தில் இருக்கக்கூடியவர்களுக்கும் போட்டி பொறாமை, நண்பர்களுக்குள் ஒரு மறைமுக ஒரு பொறாமை இருக்கலாம். அல்லது நீங்கள் வசிக்கக்கூடிய இருக்கக்கூடிய வீட்டுக்கு பக்கத்து வீட்டில் இருக்கக்கூடியவங்க, அல்லது உங்களுடைய உறவினர்களாக கூட இருக்கலாம். ஒரு எதிர்ப்பு அப்படிங்கிறது இருக்கும் பொழுது நம்ம நினைச்ச காரியத்தை செய்வதற்கு கொஞ்சம் தடங்கள் வரலாம், கண் திருஷ்டி கூட. ஸோ அதற்கான வாய்ப்புகள்லாம் குறையும். ஏன்னா குருவனுடைய சஞ்சாரம் ஆறாம் இடத்துல இருக்கும் பொழுது அந்த எதிரியின் வீரியம் கொஞ்சம் குறைந்து உங்களுக்கு ஒரு சாதகமான சூழ்நிலை, அல்லது சமரசமா அப்ப எதிரிகளை நண்பர்களாக மாறுவதற்கான ஒரு வாய்ப்புகள் கூட கும்பராசி கும்பலக்ன நண்பர்களுக்கு கிடைக்கும். அது தவிர ரெண்டாம் இடத்துக்கு குருவுடைய பார்வை இருக்கிறதுனால முன்னமே சொன்ன மாதிரி உங்களுடைய பேச்சு மற்றவர்களால் மதிக்கப்படும். அப்போ இந்த ஒரு 48 நாட்கள்ல ஏதாவது நீங்க பேச்சுவார்த்தை நடத்தணும், பேச்சுவார்த்தை மூலமா சில விஷயங்களை சாதிக்கணும் அப்படின்னு நினைச்சிருந்தீங்கன்னா தாராளமா கும்பராசி கும்பலக்ன நண்பர்கள் இந்த ஒரு 48 நாட்கள்ல அதற்கான முயற்சிகளை எடுக்கும் பொழுது நிச்சயம் நல்ல வெற்றி கிடைக்கும். கும்பராசி அன்பர்களுக்கும் உலகத்தமிழ் ஜோதிட ஆர்வலர்களுக்கும் மனமார்ந்த வாழ்த்துக்கள்.